வக்ஃபு சட்டத்தை திருத்துவதற்கான ஒரு சட்ட முன்வடிவை நாடாளுமன்றத்தில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் தாக்கல் செஞ்சார். அப்படி தாக்கல் செஞ்ச அந்த பில்லு, அந்த முன்வடிவு எதிர்கட்சிகளினுடைய பெரும் எதிர்ப்பு காரணமாக நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவுக்கு டிஸ்கஷனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சொல்லி மூணு நாள்ல ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியில மறுபடியும் கூட்டுக்குழு கூடி அதை விவாதிச்சிருக்கு. என்ன விவாதிச்சாங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு பின்டோர் வழியாக, கொல்லைப்புறம் வழியாக இந்த சட்டமாக பாஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத இந்த சட்டம் கொண்டு போறதுக்கு போய்கிட்டு இருக்கிற போக்கு. இந்த சட்டம் மாத்துறாங்க, திருத்தம் செய்யறாங்கிறதே தப்பு. அதை நான் பொய் சொல்றாங்க. சட்டத்தையே மாத்துறாங்க. இந்த சட்டம் இனிமே வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இல்லை. இந்த சட்டத்துக்கு பேரே உம்மீத். அதான் இந்த சட்டத்துக்கு பேர். உம்மீதுனா என்னன்னா United Waqf Management Empowerment Efficiency and Development. அதான் உம்மீத். You for United, இடையில வக்ஃபு இருக்கு டபிள்யூ, ஆனா அது வந்து இந்த உம்மீதுல இல்லை. அப்ப என்னடா எதிர்காலத்துல என்ன அப்படின்னா மெல்ல இந்த வக்ஃபை டிராப் பண்ணாலும் பண்ணிட்டு United Management Empowerment Efficiency Development and Development பேரை வச்சாலும் வச்சுக்கிடுவாங்க. அதனால இந்த ஷார்ட் ஃபார்மான உம்மீதுல இப்பவே டபிள்யூ தவிர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, உம்மீதுன்னு சொன்னா ஹோப், எதிர்பார்ப்பு, முஸ்லிம்களுடைய எதிர்காலத்தை வளமாக்குவதற்காக கொண்டு வரப்படக்கூடிய சட்டம். இப்படிலாம் ரொம்ப பசப்பான பேச்சுக்கள் எல்லாம் நல்லா பேசுவாங்க. கொண்டு வரப்பட சட்டம், அதனால கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார்கள். அப்ப இப்படி சட்டமே புதிய சட்டமாக கொண்டு வர போறாங்களா ஒழிய சட்ட திருத்த மாற்றங்கள் எல்லாம் ஒண்ணும் இல்லை. இது இப்ப இதை சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு நாட்டுக்குள்ளே தனி நாடு, ஸ்டேட் வித்தின் ஸ்டேட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் இவங்க அப்படி ஃபீல் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வக்ஃபு அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியம்ங்கிறது அதனுடைய தொடர்ச்சி எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தா, இப்ப இருக்கக்கூடிய இந்திய யூனியன் அரசர்களை இந்தியா ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இப்ப இருக்கக்கூடிய நாடாக இருக்கு. அதுக்கு முன்னால ஒருங்கிணைஞ்ச சப் கான்டினென்டா இருந்துச்சு, அதுல பாகிஸ்தான் இருந்துச்சு, பங்களாதேஷ் இருந்துச்சு, எல்லாம் பிரிஞ்சு அதற்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய இந்திய அமைப்பில் நாற்பத்தி ஏழுக்கு பிறகுதான் நம்ம இருக்கிறோம். ஆனா வக்ஃபு வாரியம் இந்த இந்த பேர்ல இல்லாட்டாலும் இது தொடங்கப்பட்டது கிபி ஆயிரமாவது ஆண்டுல முகமது கோரி ஆயிரத்தி நூறுகள்ல சுல்தான்களுடைய ஆட்சி காலத்துல முதல் முதல்ல பாக்கி இப்போ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முல்தான்கிற ஒரு ஊர்ல, அப்ப கிராமமா இருந்த அந்த இடத்துல ஜும்மா மசூதி கட்டுவதற்காக இடங்களையும் அதற்கான பள்ளி கட்டுவதற்கான பொருளாதாரத்தையும் கட்டமைப்பு ஏற்பாடையும் கொடுத்துட்டு அவர் தான் முத முதல்ல அதை நிர்வகிப்பதற்கு முத்தவள்ளின்னு ஒருத்தரை வச்சு அது ஒரு டிபார்ட்மெண்டா பிற்காலத்துல அரசாங்கத்துக்கு கீழே இருந்தே உள்ள ஒரு டிபார்ட்மெண்டாக நிர்வகிச்சிருக்கிறாங்க. அங்க இருந்து தொடங்குறது. அதுக்கு பிறகு பல மன்னர்களுடைய ஆட்சி மாறி இந்தியா டெல்லி சுல்தான்கள் மாறி மாறி வரும்போதும் இந்த இருந்துச்சு. மொகலாயர்கள் ஆட்சி காலத்துல இந்தியா முழுவதும் உள்ள பள்ளிகளை அவர்கள் நேரடியாக கண்காணித்தார்கள்ங்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. அப்பவும் ஒரு தனி டிபார்ட்மெண்ட் அவுகாஃப் அப்படிங்கிற பேர்ல அப்பவும் இயங்குச்சு. வக்ஃபு வாரியம் இல்லை, அப்போ உள்ள அரபி சொல்ல பேர்ல அப்ப இறங்குச்சு. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல இயங்குச்சு. அவங்களுடைய முன் ஆட்சி காலத்துல அவங்க கை வைக்கவே இல்லை. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தான் முசல்மான் வக்ஃப் ஆக்ட் அப்படிங்கிற பேர்ல இந்த வக்ஃபு சட்டத்தை வந்து அவங்க சில திருத்தங்களோட புது புது சரத்துக்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து சில திருத்தங்கள் செஞ்சாங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அந்த முசல்மானை எடுத்துட்டு வக்ஃப் ஆக்ட் அப்படிங்கிற பேர்ல சில திருத்தங்கள் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல மறுபடியும் திருப்பி ரிவைஸ் பண்ணாங்க. இப்ப இருக்கக்கூடிய சட்டம் வக்ஃப் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தான். பல திருத்தங்களுக்கு பிறகு இந்த சட்டம் கொண்டு வந்தது. இந்த இதுல யா இதுக்கு இவ்வளவு சொத்து எப்படி வந்து சொல்றாங்கல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய ரயில்வேக்கு பிறகு இராணுவத்திற்கு பிறகு நிறைய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறை, ஒரு அமைப்பு அப்படின்னா வக்ஃப் வாரியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. இந்த சொத்து எப்படி வந்ததுன்னு சொன்னா, சுல்தான்கள் ஆட்சி காலத்துல இருந்து முகலாயர்கள் ஆட்சி காலத்துல இருந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலம் வரை முஸ்லீம்கள் ஆண்டாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்கள் ஆண்டாலும் சரி, எல்லா மன்னர்கள் ஆளும்போதும் அவங்க இந்த எல்லாரும் கலந்து வாழ்ற நாடுங்கிறதுக்கு பள்ளிவாசலுக்கு இடம் கொடுத்துருக்காங்க, கோவில்களுக்கு இடம் தானம் பண்ணியிருக்கிறாங்க, தேவாலயங்களுக்கு இடம் தானம் பண்ணியிருக்காங்க. அப்படி பள்ளிவாசல்களுக்கு வந்த இடம் இது ஒரு வக்ஃபு வாரியமாக மாநிலங்கள் லெவல்ல சுதந்திரத்துக்கு பிறகு அமைக்கப்பட்டு அது எல்லா அந்த இடங்கள்லாம் அதுக்கு கீழே தொடர்ச்சியா வர்றதுனால இவ்வளவு சொத்தா இருக்கிறது. இந்த சொத்தெல்லாம் இன்னைக்கு வக்ஃபு வாரியம் எங்கேயோ போய் ஆக்கிரமிச்சுக்கிட்டது மாதிரி, நாட்டில் உள்ள நிலப்பகுதியில் முக்கால்வாசி நிலங்க இவங்களை எடுத்துக்கிட்ட மாதிரி இப்ப அந்த விஷயம் வந்துக்கிட்டு பேசப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்படி இந்த சொத்து வந்ததுன்னா, இதற்கு வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான வரலாறு இருக்கிறது. இதுக்கு ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் உள்ள ஆயிரம் ஆண்டுகள்ல வந்தது இப்படி கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப ஏன் மாற்றுகிறார்கள் அப்படின்னு அரசு தரப்புல இதை கேட்டோம் அப்படின்னு சொன்னா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊழல் பெருகிருச்சு. வக்ஃபுக்கு வக்ஃபு வாரியத்திற்கு வந்துட்டு ஒன்பதரை லட்சம் ஏக்கர் இடம் இருக்கு இந்தியா முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனா அந்த ஒன்பதரை லட்சம் ஏக்கருங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்தியா முழுவதும் முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள்ல, பல நகரங்கள்ல, பல சிட்டிகள்ல பல பள்ளிவாசல்கள், பல மையவாடிகள், கபிரிஸ்தான்கள் இருக்கு. இப்ப இதை எல்லாம் இந்தியா முழுவதும் உள்ளதை கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஏக்கர் இதாவே போயிடும். மிச்சமுள்ள ஒரு நாலரை லட்சம் ஏக்கர் வேற விவசாய இடங்களாக, கட்டிடங்களாக, வருமானம் தரக்கூடிய கட்டிடங்களாக இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி வருமானம் தரக்கூடிய கட்டிடங்களாக இருப்பவைகளில் என்ன வருமானம் வரணும், என்ன வருது அப்படிங்கிறத ஏற்கனவே காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது இந்திய முஸ்லிம்களுடைய நிலைமையை ஆய்வு செய்ய சச்சார் கமிட்டியை நீதிபதி ராஜேந்திர சச்சார் தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டது. அந்த கமிட்டி வந்து இந்தியாவுடைய முஸ்லிம்களுடைய நிலைமையை ஆய்வு செஞ்சு இந்த நிலைமையை போக்குவதற்கு என்ன செய்யணுங்கிற ரெக்கமெண்டேஷனையும் கொடுத்தாங்க. சூழ்நிலை இந்திய முஸ்லிம்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்ப இந்தியாவிலேயே மிகவும் பின்தங்கினவங்க, மலைவாழ் மக்கள், தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் கீழே இருக்கிறாங்க பெரும்பாலான பகுதியில். அதனால முஸ்லிம்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாரு. ஆனா இப்ப நம்ம இப்ப சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் இந்த சட்ட முன்வரைவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யல சச்சார் கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன்ல இருந்து சிலத்தை அப்படியே செர்ரி பிக் பண்றாரு அங்கங்க இருந்தெல்லாம். ஆனா இடஒதுக்கீடை பத்தி மட்டும் பேச மாட்டாரு. அவங்களுக்கு அந்தந்த அறிக்கையில இருந்து அவங்களுக்கு தேவையானைகளை மட்டும் என்ன கன்வீனியன்டா இருக்கோ அதை மட்டும் எடுத்து பேசிக்கிடுவாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சட்டத்துல பன்னெண்டாயிரம் இந்த சொத்துக்களை எல்லாம், இந்த பள்ளிவாசல் மையவாடி கபிரிஸ்தானை விட்டுருங்க, இதர சொத்துக்கள்ல இருந்து பன்னெண்டாயிரம் கோடி வருமானம் வரணும் சச்சார் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்ல இருக்கு. ஆனா நூத்தி அறுபது கோடி தான் வருது. பன்னெண்டாயிரம் கோடி எங்க, நூத்தி அறுபது கோடி எங்க? அப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இப்ப வாடகை தரக்கூடிய கட்டடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அந்த கட்டடத்தை இப்ப இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அதுக்கு பக்கத்துல உள்ள ஒரு தனியார் கடையே அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்கு. அதுக்கு பக்கத்துல உள்ள வக்ஃபு வாரிய சொத்து வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் வாடகைக்கு இருக்கு. அப்ப என்ன செய்வாங்க, வாடகைக்கு கொடுக்கும் போதே இதை பொறுப்பாளர்களா இருக்கிறவங்க ஒரு பெரும் தொகையை அட்வான்ஸ் மாதிரி மொத்தமா வாங்கிட்டு, அட்வான்ஸ் இல்லை அது பக்கடியா கீமணியா லஞ்சமா வாங்கிட்டு அதை இவ்வளவு சீப்பான வாடகைக்கு கொடுத்துருவாங்க. வாங்கினவங்களும் அதை வாடகைக்கு எடுத்தவங்களும் காலி பண்ணவே மாட்டாங்க. சின்ன ஏன்டா அறுபதாயிரம் எங்க இருக்கு, ஆறாயிரம் எங்க இருக்கு. சில இடங்கள்லாம் விவசாயத்திற்கு இன்னும் பிற காரியங்களுக்கு வந்துக்கிட்டு குத்தகைக்கு விடப்பட்டிருக்கும். குத்தகைக்கு விடுறதெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு ஏக்கர் இடம் நூறு ரூபாய்க்கு குத்தகைக்கு விடுறதெல்லாம் இப்போ வக்ஃபு வாரியத்துக்கு கீழே இருக்கு. அப்ப இதுல ஊழலே இல்லை, அவங்க சுத்தமா பொய் சொல்றாங்கன்னா மறுக்கிறதுக்கு இல்லை. அதே நேரத்துல அதெல்லாம் எங்க சமாச்சாரம், நாங்க சரி பண்ணிக்கிறோம், இவ்வளவு காலமா யாரு சரி பண்றதுக்கு என்ன செஞ்சது, அதுவும் சரி சரியான வாதம் இல்லை. அது எப்படி இருந்தாலும் இது சரியான வாதம் இல்லை, இது சரியா ஆகாது, சரியா ஆகல, சரியாக்குவதற்கான எந்த முயற்சியும் இல்லை. எப்படி இருந்தாலும் இதுல இந்த நேரத்துல எல்லாரும் மொத்தமா எதுக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த சட்டத்தை கொண்டு வருவது மாற்றுறது புது சட்டமா வக்ஃப் வாரிய சட்டத்தை எடுத்துட்டு உம்மீதுங்கிற பேர்ல United Waqf Management Empowerment Efficiency and Development அப்படிங்கிற பேர்ல ஒரு புது சட்டத்தை கொண்டுட்டு வர்றது யாரு அப்படின்னு கேட்டா பிஜேபி அரசாங்கம். எந்த பிஜேபி அரசு அப்படின்னு சொன்னா, ஏறத்தாழ பள்ளிவாசலை இடித்து விட்டு அந்த இடத்தில் கோவில் கட்டுவதற்கு எல்லாம் பண்ண பிஜேபி அரசு. இன்னும் இந்தியாவிலே இடிக்கப்பட்டு விட்டு கோவில் கட்டப்பட வேண்டிய பள்ளிகள் ஏராளமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய பிஜேபி அரசு. மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்ற காரணத்திற்காக அவர்கள் இழுத்து கொலை செய்யப்படும் போதெல்லாம், முஸ்லிம்கள் பெரும்பாலும் கொலை செய்யப்படும் போது எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அரசு இயந்திரம் இருந்தது அந்த பிஜேபி அரசு. குஜராத்தில் பில்கிஸ் பானு பாலியல் வன்புணர்வு வழக்குல தண்டனை பெற்று சிறையில் இருந்தவர்களை வெளியே விட்டாங்களே, விட்டவங்களை போய் மாலை போட்டு வரவேற்று கொண்டு வந்தாங்களே அந்த வன்புணர்வு குற்றவாளிகளை, கொடூரர்களை அந்த பிஜேபி அரசு. இவங்க செய்யறதுனாலதான் முஸ்லிம்களுக்கு வந்து இதுல நம்பிக்கை வரமாட்டேங்கிறது. அப்ப இதற்குள்ள வந்து என்ன இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா முழுக்க முழுக்க இதை ஹைஜாக் பண்றதுக்கான வேலை தாங்கிறதையும் மறுப்பதற்கு இல்லை. இப்ப என்ன இருக்கு அப்படின்னா, வக்ஃபு இடத்துல உரிமை கோரலாம். இப்ப வந்து வக்ஃபு வாரியத்துக்கு ஏற்கனவே சொத்தை கொடுத்தவங்க முஸ்லீம் வக்ஃபு வாரிய சட்டத்துல எதுக்கு பழைய காலத்துலலாம் எழுதியெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, டாக்குமெண்ட்லாம் இருக்காது. இந்த குறிப்பிட்ட இடத்த வக்ஃபு செய்யற நீங்க எடுத்துக்கிறங்கன்னு யாராவது ரெண்டு பேரை கூட்டு போய் சொல்லியிருப்பாங்க. அந்த இடம் இப்ப வக்ஃபு வாரியத்தினுடைய பாத்தியதையின் கீழே வக்ஃபு வாரியம் நிர்வகிக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஆனா அந்த இடத்துக்கு எந்த இதுவும் இருக்காது. யாராவது திடீர்னு வந்து அதை ஆக்கிரமிப்பு செய்வாங்க. அப்ப வக்ஃபு வாரியம் அதுல வந்து உரிமையை கோர முடியும், இது எங்க இடம் தான் சொல்ல முடியும், காட்ட முடியும், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்கு. அப்ப இந்த உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏராளமான இடம் வாய் சொல்ல எங்க அனுபவத்துல மட்டும் இருக்கு, எந்த டாக்குமெண்ட்டும் இல்லையே, உரிமை கோர முடியாதுன்னா அப்ப பெரும் இடம் போயிடும்.
ரெண்டாவது என்ன அப்படின்னாட்டா, இடங்கள்ல பிரச்சனை வந்தா அதை தீர்த்து வைக்கிறதுக்கு இப்ப வக்ஃப் ட்ரிபுனலே இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய ட்ரிபுனல்கள் பல டிபார்ட்மெண்டல் இருக்கு. ஆனா வக்ஃபுல மட்டும் இருக்கிறதா தான் பேசுவாங்க. அந்த ட்ரிபுனல்ல வந்து அரசே நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஏதாவது ஒரு நீதியரசர் இருப்பாரு, அவருடைய அதுல ஒரு சரியா சட்டம் தெரிந்த ஒரு முஸ்லீம் இருப்பாரு. இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ட்ரிபுனலை ரன் பண்ணுவாங்க. இந்த ட்ரிபுனல்ல இப்ப யாராவது வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தமான டிஸ்பியூட் பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட பார்ட்டிகள் இந்த ட்ரிபுனல்ல தான் முறையிடணும், அந்த ட்ரிபுனல் தான் தீர்ப்பு கொடுக்கும். இப்ப அரசு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, கலெக்டர் இனிமேல் ட்ரிபுனல்லாம் கிடையாது, கலெக்டர் தான் இந்த மாதிரி உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாருன்னு சொல்லுது. இப்ப வக்ஃபு இடங்களை பெரும்பாலும் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய பார்ட்டி யாருன்னு கேட்டா அரசு தான். தேவைகளுக்கு எடுத்துப்பாங்க, அது வேற. தேவைகளுக்கு தேவைகளுக்கு பிரைவேட் இடத்தை எடுத்தாலும் காசு கொடுத்துட்டு எடுப்பாங்க. இப்ப அரசு வந்து இந்த இடங்களை எல்லாம் ஃப்ரீயா எடுத்து வச்சிருக்கு. இப்ப வக்ஃபு இதை யாரை போய் கிளைம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா அரசத்தான் போய் கிளைம் பண்ணணும். ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு அரசு தரப்புல ஆஜராகணும்னா கவர் கலெக்டர் அல்லது கலெக்டர் சார்பா யாராவது ஒரு வழக்கறிஞர் தான் ஆஜராகணும். அப்ப அப்படி இருக்கும்போது அவரே நீதிபதியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஏற்கனவே அரசு ஆக்கிரமிப்புல வச்சிருக்கக்கூடிய வக்ஃபு இடங்களை பூரா அரசே வைத்துக் கொள்வதற்கான பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் இந்த சட்டத்தை உள்ளுக்குள்ள எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு ஒரு எதிர்ப்பவர்களுடைய ஒரு வாதம் இருக்கிறது. பெண்களை சேர்க்கணும்னு சொல்றாங்க, பெண்களை ஒன்றும் செய்யாத மாதிரி ஒன்றும். இப்ப பெண்களை சேர்க்கணுங்கிறதுல இப்ப இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியங்களுக்கு வக்ஃபு வாரிய தலைவரை உறுப்பினர்களை எல்லாம் நியமிப்பது அரசு தான். அப்ப அரசு பெண்களை நியமிச்சா யாரும் இல்லைன்னு சொல்ல போறதில்லை. நம்ம தமிழ்நாட்டில் கூட பாத்திமா முசஃபர் அவர்கள் வக்ஃபு வாரிய மெம்பராக இருந்தாங்க. அதனால நியமிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பல மாநிலங்களில் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது என்னமோ புதுசா பெண்களுக்கு செய்யற மாதிரி பெண்களை எம்பவர் பண்றதுக்காக நாங்க இதெல்லாம் செய்யறோம்ட்டு இந்த ஒன் மேல உள்ள ரெண்டையும் நியாயப்படுத்துறதுக்கு இன்னும் ரெண்டு ஏதாவது சட்டம் போடணும், அதுக்காக இந்த ரெண்டையும் கொண்டு வர்றாங்க. ரெண்டு முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மேல உள்ள மாதிரி தான் முழுசா ஹைஜாக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு அவங்க யாராவது போடுவாங்க. உள்ளுக்குள்ள குட்டி குழப்பம் பண்ணி இது பண்ணி இது ஒண்ணும் இல்லாம செய்யறதுக்குள்ள வேலையை அவர்களை வைத்து செய்து விடலாம் அப்படிங்கிறது இதுக்குள்ள ஒரு நோக்கமா இருக்கு. ஒரு நல்ல நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நல்ல நோக்கம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அந்த உங்க நோக்கம் என்னத்துக்காக செய்றீங்கிற காரணத்தை சொல்லையில இது அது சார்ந்த அது யாரு அதனுடைய பெனிஃபிஷரிஸ் அவங்க நம்பணும். இதுல பெனிஃபிஷரிஸ் முஸ்லீம்கள் தான், அவங்க நம்பணும். அப்ப இதுல நம்பிக்கைக்குரிய எதுவுமே இந்த சட்டத்தில் உள்ள. அதனால இந்த விமர்சனங்கள் எல்லாம் உண்மை. நம்ம இவ்வளவு காலமா முஸ்லீம் சமுதாயம் வக்ஃப் வாரிய சொத்துக்களை நிர்வகிக்க வேண்டிய அளவிற்கு முறையாக நிர்வகிக்கவில்லை, அதிலிருந்து வர வேண்டிய அளவுக்குள்ள வருமானங்கள் வரவில்லை, அதற்கு பொறுப்பாளியாக நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அதில் பெரும்பாலும் ஊழல் செய்தார்கள் என்பது எப்படி உண்மையோ அதே மாதிரி இவங்க சட்டம் யாரு கொண்டுட்டு வர்றாங்களோ அவங்க அதை முழுசா கபலீகரம் பண்றதுக்கு தான் கொண்டு வர்றாங்கிறது அதே மாதிரி உண்மை. இப்ப என்ன செய்யறது? இப்ப முஸ்லீம்கள் என்ன செய்வது? இப்ப பழச நீங்க போய் அவங்க ஆட்சி அதிகாரங்கள் இருக்கு, என்ன பெருசா ஒண்ணும் செய்ய முடியாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கத்தி இது பண்ணி இந்த சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம செய்யலாம். செஞ்சதுக்கு பிறகு இப்ப பன்னெண்டாயிரம் கோடி வருமானம் தரக்கூடியது நூத்தி அறுபது கோடி தான் தருதே. அதுக்கு இந்த சமுதாயத்துக்கு உள்ளிருந்து என்ன செய்ய போறாங்க?
என்ன செய்ய போறோம்? அதை மாற்றம் உள்ளிருந்து செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டோமே, உள்ளிருந்து என்ன செய்ய போகிறோம்? அப்ப உள்ளிருந்து ஒரு புரட்சி கிளம்பணும், இதெல்லாம் தட்டி கேட்கப்படணும், சமுதாயத்துக்கு செய்யறதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லணும், இளைஞர்கள் எல்லாம் இதற்காக வரணும். அப்ப உள்ளுக்குள்ள இருந்து வரணும்னா உள்ளுக்குள்ள இப்படித்தான் வரணும், எதிர்க்கப்படணும். யார் யார் முத்தவள்ளிகளாக இதாக இருந்துகிட்டு அசைக்க முடியாம அதுல கணக்கு வழக்கெல்லாம் தெரியாம இருக்காங்களா, டிரான்ஸ்பரண்ட் ஆக்குங்கன்னு சொல்லணும். சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் பயன்பெறுங்கன்னு சொல்லணும். ஒரு வக்ஃபு வாரிய அல்லது பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஒரு கடை வாடகைக்கு விடப்படும் போது மார்க்கெட் ரேட்டை விட குறைய இருந்துச்சுன்னு சொன்னா ஏன் இது இந்த ரேட்டுக்கு இருக்குன்னு தட்டி கேட்கணும். இப்ப இதையெல்லாம் ஒரு பக்கம் செய்து வைக்கிறேன்னு. ரெண்டாவதா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இனிமே வக்ஃபு செய்யணும். நம்மளுடைய இது இஸ்லாமிய நம்பிக்கை, ஒரு சொத்தை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நீண்ட கால பயன் தரக்கூடிய ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மரணத்துக்கு பிறகும் நமக்கு நன்மை சேர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்கிறது நம்பிக்கை. சரி, ஆனா இப்படி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னா யாராவது கொஞ்ச நாள்ல கபலீகரம் பண்ணி எடுத்துட்டு போயிருவாங்கிறத இப்ப இருக்கக்கூடிய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா, இனி கொடுக்கக்கூடியவர்கள் வாரியத்துக்கு போற மாதிரி அவங்களுடைய சொத்துக்களை கொடுக்காதீங்க. நீங்க இருக்க ஒரு ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கழிச்சுனா நம்ம கொடுத்துட்டு போற சொத்து எப்படி பயன்படுங்கிற கட்டுப்பாடு கண்ட்ரோல்லாம் நம்மள்ட்ட இருக்காது. ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம கொடுத்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செய்து வச்சுட்டு போகலாம். பள்ளிவாசலை கட்டி தொழுவதற்கான ஏற்பாட்டை செஞ்சுட்டு போகலாம். யாரும் கவலை தொழுவத்தான் செய்வாங்க. இடத்த கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு இடம் பெரிய இடம் இருந்துச்சுன்னா மித்ததையெல்லாம் விற்று மித்ததில் இருக்கிறதுல ஒரு பள்ளிவாசலை கட்டி வச்சுட்டு போகலாம். ஒரு கிணறை கட்டி ஒரு தண்ணீர் போவதற்கானதை கட்டி அது மக்களுக்கெல்லாம் பயன்படணும்னு விட்டு போகலாம். அதுக்கான பராமரிப்பு செலவுக்கு வேற ஏதாவது ஒரு ஏற்பாட்டை செஞ்சு அதை ஒரு குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகலாம். அந்த வாரியத்துக்கு கீழே போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இப்படி கபலீகரம் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னா நாம உஷாரா இருந்து, ஏண்டா முஸ்லீம்கள் திறந்த மனதோடு சுதந்திரத்திற்கு பிறகு ஏராளமான எக்கச்சக்கமான சொத்துக்கள் வக்ஃபு செய்யது வாரியத்துக்கு கீழே வந்திருக்கு. அதெல்லாம் இப்படி சுரண்டப்பட்டு விடும், சூறையாடப்பட்டு விடும், எடுத்துக்கொள்ளப்பட்டு விடும் சொன்னா இனி அந்த மாதிரி செய்வதை இனிமே முழுசா தவிர்த்துட்டு இது எப்படி செய்தால் கொஞ்ச காலமாவது பலனுள்ளதாக மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இதுல ஒன்னாவது நிர்வகிக்கக்கூடியவருங்கிற பேர்ல ஊழல் பேர்வழிகள்கிட்டையும் போய் சேர்ந்துடக்கூடாது. அதை ஊழல் செய்யறான்னு சொல்லிட்டு அதை விட பெரிய மலமொழிகள் வந்து இதை எடுத்து ஒண்ணும் இல்லாமையும் செஞ்சுக்கிற கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் வரப்போறது. இந்த சட்டத்தினுடைய உள் இதுகளெல்லாம் இருந்து நம்ம பெற்றிருக்கக்கூடிய செய்திகள், அந்த செய்திகளை சமுதாயம் நடைமுறைப்படுத்தணும் படுத்தணும்னா தான் இந்த இப்ப நம்ம இந்த சட்டத்தை எதிர்க்கிறதுல உண்மையில அர்த்தம் இருக்கிறது.